ஊட்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவிகள் அதிகமாக பார்க்கல, இப்போ குரங்குகளும் அதிகமாக இல்லை. இங்கே இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இறங்கிட்டோம். இங்கே இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகள் கொஞ்சம் தான் இருக்குது. அது ஒரு 4-5 குரங்குகள் அவ்வளோதான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஊட்டி சாக்லேட்டு, ஸ்பெஷல் சாக்லேட்டு. இந்த ஒரு டப்பாவை வெளியேடு. ஸ்பெஷல் சாக்லேட்டு அதை பார்த்தாச்சு. அந்த இது அந்த டீ தூள் எடு பாருங்க. இந்த ஊட்டி சாக்லேட் வாங்கியாச்சு 2 டப்பா. பார்த்தீங்கன்னா டீ தூள், ஒரிஜினல் டீ தூள் 3 எல்லாத்துக்குமே வாங்கியாச்சு. சாக்லேட்டும் வாங்கியாச்சு. இப்போ எந்த இடத்துல நிற்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நின்றுட்டுருக்குறாங்க. கார் இங்கே நிற்கிது. இங்கே வந்து பாருங்க, இங்கே தான் நின்றுட்டுருக்கோம். தேயிலை போய் தொட்டு பார்க்கலான்னு பார்த்தா எங்கேயுமே வந்து போகிறக்கு வழி இல்லாமல் அடைச்சி வச்சுக்கிறாங்க. போகிற ஆள்னா நம்ம வேணால் இறங்கி போகலாம், அதில் இறங்கி போய் தொட்டு வீடியோ போடலாம். ஆனால் எதுவும் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. இங்கே சூப்பராக இருக்குது பிளேஸு. இங்கே மட்டும்தான் 2-3 குரங்குட்டி, ஒரு 5-6 தான் இருக்குது, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. பாருங்க, அங்கே ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க, குட்டியை உண்டு. பறவைகளும் அதிகமாக இல்லை, இப்போ குரங்குகளும் அதிகமாக இல்லை. என்ன காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே தேயிலை வேணால் பார்த்துட்டோம், பார்த்து கையில் பொறிச்சிட்டோம். ஒரு தேயிலை பொறிச்சிட்டேன். பாருங்க, செடியெல்லாம் இருக்குது. தேயிலை பார்த்தாச்சு. இப்போ வர வழியிலையும் குரங்கு இருந்துச்சு. 4-5 குரங்கு தாங்க. அது முன்ன மாதிரி நிறைய எல்லாம் இல்லை. குரங்கு இருக்காதுன்னு நினச்சினா எதுவுமே சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரல. சரி, சாக்லேட் தான் இருந்தது, அதை போடக்கூடாது, இயற்கையானதை போடணும் அப்படிங்கிறதுக்காக போடல. மலை இறங்கிட்டே இருக்கிறோம். சின்ன சின்ன வீடியோவாக நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். மறக்காமல் பெரிய விளாக் வீடியோ வந்து Ela Gayu சேனல் இருக்கும், மறக்காமல் பாருங்க. பாருங்க, சாக்லேட் என்னடி பண்ணா
சாக்லேட் சாக்லேட் சாப்பிட்டு அப்படி வச்சிருக்கான் வாய.
வாய் வாயை பாருங்க, அனுமார் வாயாட்டம்.
அது நான் கொஞ்சம் கடிச்சதுக்கே அவன் அழுகுறான். கை அப்பா மேல கழுவி
ஏ கையெல்லாம் கையெல்லாம் எங்க செடி கொடு.
இது கழுவிக்கோ கைய.
இங்க பாருங்க, தேயிலை ஞாபகார்த்தமா பொறிச்சிட்டோம். அவ்வளவுதான் வந்துட்டு நானு வாயை உம்முன்னு வச்சுட்டு
கைய கழுவி விடுறேன்.
கையை கழுவி விடுறீங்களா? கையை கழுவி விடு.